நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel ஒரு பக்கம் ரஷ்யாவை எப்படியாவது மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்குள்ள கொண்டு வந்துடணும்னு அடம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இன்னொரு பக்கம் யுக்ரைனும் இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது ரஷ்யாவை நாம கிளப்பி விட்டுறணும், அப்போதான் உலக நாடுகளால் ரஷ்யாவுக்கு எதிராக போர் தொடுக்கும், நாம தப்பிச்சுக்க முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதோட முதற்கட்டமாக ஒரு வேலையை பண்ணாங்க. இப்போ அதுக்கப்புறம் திரும்பவும் ரஷ்யாவை எவ்வளோ கோபப்படுத்த முடியுமோ படுத்தி வச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த அட்டாக்ஸ்னு சொல்லப்படுற லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை நீ பயன்படுத்திக்கோ, ரஷ்யாவை அடிக்க போறியா அந்த பார்டர் வரைக்கும் மட்டும் அடிச்சுக்கோ அப்படின்னு அமெரிக்கா அனுமதி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் யுக்ரைன் என்ன பண்ணுச்சு, ரைட்டு முதலாளியே சொல்லிட்டாருன்னு ரஷ்யா மேலே அந்த மிசைல்ஸை லான்ச் பண்ணுச்சு. இதில் ரஷ்யா செம கடுப்பாச்சு. சரி, இந்த ஒரு அட்டாக் கூட யுக்ரைன் நிறுத்திக்கோன்னு பார்த்தா இந்த அடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க. செகண்ட் டைம் அடிச்சிருக்காங்க ரஷ்யாவை. அதுவும் ரெண்டே நாளில் இது ரெண்டாவது அட்டாக்கு. இந்த முறை யுக்ரைன் பயன்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா கொடுத்த அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸே கிடையாது, U K made Storm Shadow missiles இருக்குல்ல, அதை பயன்படுத்தி அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஆயுதத்தை அவங்க ரஷ்யா மேலே பிரயோகப்படுத்துறது இதுதான் மொத முறை நடந்திருக்கு இந்த யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட்லேயே. இதுக்கு முன்னாடி அவங்க அடிச்சதே இல்லை. ஆனால் அதை தூக்கி ரஷ்யா மேலே போட்டிருக்காங்க. ரஷ்யா அரசு எப்படி இருக்கு அதை பார்க்குறப்ப யோசிச்சு பாருங்க. ஏ ஏற்கனவே அமெரிக்காவோட மிசைல்ஸ் வச்சு எங்களை அடிச்ச, இப்போ யூகே கொடுத்துருக்க மிசைலை வச்சு அடிச்சிருக்க, மேட் இன் யூகேன்னு அதில் வேற போட்டிருக்கு. அப்போ நாங்கள் இதை எப்படி எடுத்துப்போம்? யுக்ரைன் எங்களை அடிக்கலை, யூகேவை அமெரிக்கா அடிச்சாதானே எடுத்துப்போன்னு அந்த அரசு இப்போ குதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ஸ்னால அதிகபட்சம் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரேடியஸை கவர் பண்ண முடியும். அப்போ ரஷ்யாக்குள்ளே எந்த அளவுக்கு பெனட்ரேட் பண்ணி ஒரு அட்டாக்கை பெருசாக ஏற்படுத்துகிற வல்லமை இந்த ஒரு மிசைலுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ரஷ்ய ஊடகங்களில் நம்ம செய்தி வெளியிட்டிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அவங்க. ஆமாங்க, யூகே மேட் வெப்பன்ஸை வச்சு எங்களை அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. பன்னெண்டு ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ஸை அவங்க ஃபயர் பண்ணியிருக்காங்களாம் எங்கள் ரஷ்யாவோட கர்ஸ்க்கு மேலே. இந்த கர்ஸ்கில் தான் யுக்ரைன் படம் உள்ளே போச்சு, ஞாபகம் இருக்கா? அந்த பகுதி இது. ஆனால் ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால எல்லாத்தையுமே நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடை மறித்து அடிச்சிட்டாங்களாம். இந்த டெப்ரி இருக்குல்ல, அந்த ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ஸோட உடைந்த பாகங்கள், இது எல்லாத்தையும் எவிடன்ஸ்க்காக கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்களாம். நாளை பின்ன சொல்லக்கூடாதுல்ல எங்கள் மிசைல் எப்படி உங்களை அடிச்சுதுன்ட்டு. எவிடன்ஸ் கையில் இருக்கிறப்ப அதெல்லாம் நம்பி தான் ஆகணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த அட்டாக்ஸ் இருக்குல்ல, இதோட தாக்கும் ரேஞ்சை பற்றி தான். அதாவது இந்த யுக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருக்க இந்த மிசைல்ஸ்னால அதிகபட்சம் நூற்று தொண்ணூறு மைல்ஸ் வரைக்கும், கிலோமீட்டர்ஸில் சொல்லணும்னா ஒரு முந்நூறு கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரஷ்யாக்குள்ளே பெனட்ரேட் பண்ணி அடிக்க முடியும்.
இந்த ரெட் கலர் லைன் தெரியுதுல உங்களுக்கு, அந்த லைன் கிட்டத்தட்ட ரஷ்யாவை பாதியாக பிரிக்கிற மாதிரி இருக்கும். It means யுக்ரைனையும் ரஷ்யாவையும் இணைக்கிற அந்த எல்லை பகுதியில் ஒரு பெரும்பாலான பகுதி இந்த பக்கம் இருக்கிறது. இவ்வளோ தூரம் வரைக்கும் யுக்ரைனால் இந்த அட்டாக்ஸ் வச்சு அடிக்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா ஓரனஸு, கர்ஸ்க்கு இந்த பகுதிகளை கீ டார்கெட்டாக வச்சு அடிக்க முடியும். ஆனால் இதை தாண்டி ரஷ்யாவோட இன்னும் டீப்பான பகுதிகளுக்கு போனோம் அப்படின்னா இந்த மிசைல்ஸால் முடியாது. ஸோ இருக்கிறத வச்சு எந்த அளவுக்கு ரஷ்யாவை கொஞ்சம் இவங்க நிலம் சார்ந்த பயத்தை ஏற்படுத்த முடியுமோ ஏற்படுத்தலாம் தான் யுக்ரைன் தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் பெருங்கூத்தே அமெரிக்காவோட மிசைலை மட்டும் உள்ளத்துக்கு போடாமல் யூகேவையும் சேர்த்து போனஸாக உள்ளத்துக்கு போட்டுட்டு இருக்கு அந்த மிசைல்ஸை. யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இவ்வளோ தைரியமாக பண்ணுறாரு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் பார்க்க தைரியமாக இருக்குங்க, உள்ளுக்குள்ளே அவருக்கே ஒதுருது. நானா இட்டு கட்டி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஜெலன்ஸ்கியே சொல்லியிருக்காரு அதை. என்ன தெரியுமா சொல்கிறாப்புல, புட்டினை விட ட்ரம்ப் ரொம்ப ரொம்ப வலிமையான ஒருத்தர்ப்பா அப்படின்னு. வழக்கம் போல் புதுசாக ஒருத்தர் ஆட்சி கட்டில் அமர்றப்ப அவர் ஆகா ஓஹோன்னு பேசுவாங்களே, அப்படி பேச ஆரம்பிச்சிருக்காரு. யாரு? நம்ம ஜெலன்ஸ்கி. எதுக்கு இந்த பீடிகை போட்டிருக்காருன்னா, அமெரிக்கா எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இதை மட்டும் நிறுத்திடாதீங்க, அப்படி நிறுத்திட்டீங்கன்னா நாங்கள் தோற்று போயிடுவோம், ரஷ்யா எங்களை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக தான் புட்டினை எப்படி மனுஷன் தூக்கி பேசினது. புரியுதா மக்களே? ரஷ்யாவை சீன்றது உங்களுக்கு நல்லா தெரியும், யுக்ரைன் சீண்டிக்கிட்டு இருக்கிறது. ஆனால் நாங்கள் சீன்றோம், நாளை எப்படி எங்களை காப்பாற்று ராசா, நீ வந்து ஆயுதங்கள் சப்ளைனா நிறுத்தி நிறுத்தி வச்சிட போற ட்ரம்ப் மகராசா. இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சு தான் ஜெலன்ஸ்கி ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க. தான் பயப்படுற விஷயம் எந்த அளவுக்கா இருக்குன்றத ஒரு அதிபர் இப்படி ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியும் சீன்றது ரஷ்யாவியாச்சு, கொஞ்சம் அவங்க டென்ஷன் ஆனால் இவங்க நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ அமெரிக்கா இன்னொரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. அதாவது பைடன் தான் இப்போ ஆட்சியில் இருக்கா, அப்படி இல்லைன்னு சொல்லலை. ஜனவரி மாதம் கூட ட்ரம்ப் உள்ள வராரு. அப்படி இருந்தாலும் பைடன் இன்னும் சில உதவிகளை யுக்ரைனுக்கு வழங்க முடிவு பண்ணியிருக்காருங்க. அதில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த அமெரிக்காவில் தயாரிக்கப்படுற ஆன்டி பர்சனல் லேண்ட் மைன்ஸ் இருக்குல்ல, இதை ஜெய்ஹிந்த் படத்தில் பார்த்து ஞாபகம் இருக்கா? கண்ணி வெடின்னு சொல்லுவாங்க பாருங்க. காலை எடுத்து அந்த பாம்பில் வைப்பாங்க, தரை கீழே போச்சு வச்சிருப்பாங்க. அதை காலை கொஞ்சம் எடுத்துட்டாக்கா அது வெடிச்சிரும். ஆனால் அதெல்லாம் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் லேண்ட் மைனில் கால் வச்சினாலும் முடிஞ்சு போயிடுச்சு, அது வெடிச்சிரும். அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறது கஷ்டம் இல்லை, முடியவே முடியாது. அதான் லேண்ட்மைனோட வேலை. அப்பேற்பட்ட இந்த ஆன்டி பர்சனல் லேண்ட் மைன்ஸை யுக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்களாம். எதுக்காக அப்புறம் இதுன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். இப்போ ரஷ்யாவை யுக்ரைன் சீண்டிடுச்சா, ரஷ்யா என்ன பண்ணும், அவங்களோட காலாட்படையை உள்ளே அனுப்பி விடுவாங்க. வர்ற அந்த இன்ஃபேண்ட்ரி ஃபோர்ஸு யுக்ரைனில் அடுத்தடுத்த பகுதிகளை ரீச் பண்ண போகிறாங்க. அப்போ அந்த பகுதிகள் தான் வர போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே ஃபுல்லாக அந்த லேண்ட் மைன்ஸை வச்சுட்டா ரஷ்ய படையோட முன்னேற்றம் அட்வான்ஸ்மெண்ட் தடுக்கப்படும். ஸோ இதனால தான் நீ சீண்டி விட்ட அடுத்து இதை பண்ணுவாங்க, இதையே வச்சுக்கோன்ற மாதிரி அமெரிக்கா கொடுத்துருக்கு. ஸோ இதனால் போர் இன்னும் விரிவாக போகுது மக்களே, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கீவில் இருந்த அமெரிக்காவோட தூதரகம் மூடப்பட்டிருக்கு. இந்த விஷயத்துல பேர் கவனிச்சிங்க. கீவுன்றது யுக்ரைனோட தலைநகர். அங்கிருந்த US எம்பசி இப்போ மூடிட்டாங்க அவங்களே. என்ன காரணம் தெரியுமா? நாம யுக்ரைனை வச்சு அடிக்க வச்சிட்டோம் ரஷ்யாவை. ரஷ்யா சும்மா இருக்காது, பெருசாக யுக்ரைனை திருப்பி அடிக்க போகுது. அவங்க தலைநகர் கீவை ஏற்கனவே தாக்கினவங்க தான் இந்த ரஷ்யன்ஸு. அடுத்து இப்பயும் தாக்க ஆரம்பிச்சானா மொதல் டார்கெட் நம்ம எம்பசியாக தான் இருக்கும். ஏன்னா நாம தான் ஃபுல்லாக அவங்களுக்கு அலோவ் பண்ணியிருக்கோம், வச்சு அடிச்சுக்கப்பா அப்படின்ட்டு. அதனால முதல்ல அதை மூடிடுவோன்னு அமெரிக்கா நல்ல வேலையை பார்த்து வச்சிருக்கு. இப்போ ரஷ்யாவோட மனநிலையிலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க இந்த விஷயத்த.
ஏற்கனவே அமெரிக்காவோட அட்டாக்ஸை வச்சு அடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் யூகே தந்த அந்த ஆயுதத்தை வச்சும் யுக்ரைன் வேலையை பார்த்து விட்டுருச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரஷ்யா எவ்வளோ கொந்தளிப்புக்கு போகும், யுக்ரைன் மேலே மட்டும் இல்லை அமெரிக்கா மேலேயும் யூகே மேலேயும். சரி ப்ரோ, யூகேவை இழுத்து விட மட்டும்தான் யுக்ரைன் இந்த ஸ்டாம் ஷேடோ வச்சு அடிச்சிருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடி இன்னொரு காரணம் இருக்குது. அதாவது இப்போ வெளியே இருக்க தகவல் படி எடுத்துக்கிட்டா இந்த அட்டாக்ஸ் இருக்குல்ல, அமெரிக்கா யுக்ரைனுக்கு வழங்கியிருந்த அந்த ஒரு ஆயுத தொகுப்பு, இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அடங்கின தொகுப்பு, இது அதிகபட்சமாக ஐம்பது தான் கொடுத்துருக்கிறதா தகவல். இது வரைக்கும் பென்டகன் அஃபிஷியலாக சொல்லலை எவ்வளோ மிசைல்ஸ் கொடுத்துருக்கோன்ட்டு. ஆனால் அங்கங்கே பத்திரிகைகள் சோர்ஸ் மூலமாக வெளியே இருக்க தகவல் ஒரு ஐம்பது மிசைல்ஸ் வரைக்கும் இந்த பேக்கேஜில் யுக்ரைனுக்கு கிடச்சிருக்கலான்னு. ஸோ இருக்கிற எல்லாத்தையும் அவங்க பயன்படுத்திட்டா அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவசர காலத்துக்கு? அதனால இதை கொஞ்சம் வச்சுக்கிட்டு யூகேவோட அந்த ஸ்டாம் ஷேடோ மிசைல்ஸையும் இப்போ வச்சு அடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் ஆயுதங்களை கொஞ்சம் அவங்களால ஈக்குவல் பண்ணிக்க முடியும், இன்னொரு பக்கம் யூகேவையும் சேர்த்து பஞ்சாயத்துல இழுத்து விட்டுற முடியும். இப்போ ரஷ்யா நினச்சிட்டு இருக்க விஷயம் என்ன தெரியுமா? நாம திருப்பி ரிட்டாலியேட் பண்ணுறப்ப இந்த முறை யுக்ரைனை மட்டும் அடிக்கக்கூடாது, ஆல்ரெடி பல அடி அடிச்சிட்டோம் அவங்கள. நம்ம மேலே இந்த ஆயுதங்களை பிரயோகிக்க ஆயுதங்களை கொடுத்துருக்காங்களே அமெரிக்கா யூகே, இவங்களுக்கு எதனா வேலையை காட்டணும்னு ரஷ்யா இப்போ முடிவு பண்ணியிருக்கு. ஸோ ஒட்டு மொத்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் இப்போ நடுங்க ஆரம்பிச்சிருக்கு விளாடிமிர் புட்டினால. ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் லீடர்ஸ்லாம் இருக்காங்களே அவங்கள பொறுத்த வரைக்கும், அதுலேயும் குறிப்பாக யூரோப்பியன் லீடர்ஸ்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளியே கெத்தாக பேசிடும், அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம யோசிப்போம், புட்டின் கிட்ட ஃபோனில் கீழ பண்ணி பேசிப்போன்ற மாதிரி தான் இப்போ வெளியில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் சில பேர் சொல்கிறது ரஷ்யா திருந்தாது போல இருக்குங்க அப்படின்றாங்க. யூகே பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் இருக்க இதை தான் சொல்கிறாரு. பார்த்தீங்களா, அணு ஆயுதம் பேரை சொல்லி உலகத்துக்கே பயமுறுத்துறாங்க, பொறுப்பே கிடையாது ரஷ்யாவுக்கு, பொறுப்பே வராது போல இருக்குன்னு அவங்க பேசுகிறாங்க. ஆனால் இதே யூகே தான் இது வரைக்கும் நீ ரஷ்யாவை அடிச்சுக்கப்பா, நாங்கள் கொடுத்துருக்க அந்த ஸ்டாம் ஷேடோ மிசைல்ஸை வச்சு அப்படின்ட்டு யுக்ரைனுக்கு சொல்லவே இல்லை. சமீபத்தோட அந்த பிஎம் பேசினாரு, அப்போ அவர் சொன்ன தெளிவான விஷயம், கொடுத்துட்டோம் நாங்கள் என்ன அடிக்க சொல்லலாம் அப்படின்னாரு. ஆனால் இப்போ அடிச்சிருக்காங்க அப்படின்னா யூகேக்கு தெரிஞ்சு நடக்கிறதா இல்லை யூகேவையும் தாண்டி அடிச்சிருக்காங்களா தெரியல மக்களே. திரும்ப ஒரு அணு ஆயுத பதட்டம் உச்சத்தை எட்டி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு வெளிநாடுகள் கொடுக்குற அந்த பெரிய பெரிய நாடுகள் கொடுக்குற லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை ரஷ்யா மேலே யுக்ரைன் பயன்படுத்துறதுல ஸோ அணு ஆயுத பதட்டம் உச்சத்தை எட்டி இருக்கு. தயார் நிலையில ரஷ்ய ஆதரவு நாடுகள் இருக்கு. ரஷ்யா இப்போ ஓகேன்னு சொன்னா விளாடிமிர் புட்டின் மட்டும் கண் அசைச்சாருன்னா ரஷ்யாவுக்கு ஆதரவான நாடுகளோட எல்லை பகுதிகளில் இருந்து பல மிசைல்ஸ் கிளம்பும் குறிப்பிட்ட டார்கெட்ஸை நோக்கி. இப்போ உலகம் அந்த நிலைமையில இருக்கு. ப்ரோ, ரஷ்யா பார்த்து எப்படிலாம் பயப்படுவாங்களான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா பார்த்து தான் பயப்படணும், வேற எந்த நாடுகிட்ட அணு ஆயுதங்கள் அந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல எனக்கு. இதுக்கு உதாரணமா ஜெர்மனியை சொல்லலாம். ஜெர்மனியில் இப்போ உச்சகட்ட பதட்டம் கவர்மெண்ட் சைடில் ஏற்பட்டிருக்கு. பிரதான காரணம் ரஷ்யா மட்டும்தான். அதாவது ஒரு ஆயிரம் பக்கங்களை கொண்ட ஆபரேஷனல் பிளான் ஜெர்மனி அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்டு இப்போ அரசு தரப்புல மட்டும் ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கான். இந்த தகவல் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சமீபத்தில் தான் இந்த ஆப்ரேஷன் பிளான் ஜெர்மனி டாக்குமெண்ட்டை ஜெர்மனி லா மேக்கர்ஸ்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்காங்களாம். இது முழுக்க முழுக்க ஹைலி கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்டாக பார்க்கப்படுதுங்க. அதனால தான் அந்த டாக்குமெண்ட் சார்ந்த எந்த ஒரு படமும் அந்த டாக்குமெண்ட்டும் இது வரைக்கும் லீக் ஆகலை. ஆனால் உலகளாவிய ஊடகத்துறையினர்லாம் ஒரு சில விஷயங்களை சோர்ஸாக எடுப்பாங்க விசில் ப்ளோவர்ஸ் கிட்ட இருந்து. அப்படி கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும் இப்போ கூட ஷேர் பண்ணுறேன். அந்த டாக்குமெண்ட்டில் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா, நேட்டோ வர்சஸ் ரஷ்யா வார், இந்த கான்ஃப்ளிக்ட் இனிஷியேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு நாமெல்லாம் ரெடியாக இருக்கணும் ஜெர்மனியில். இது சார்ந்த நம்ம ஆயத்த பணிகளை மேற்கொள்ளலாம்ப்பா அப்படின்னு தான் அந்த டாக்குமெண்ட்டே சொல்லுதான். சரி, இந்த டாக்குமெண்ட்டில் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ விஷயம் லிஸ்ட் பண்ணுறாங்க. இதில் முதல்ல போர் மூண்டுடுச்சு அப்படின்னா மக்கள்லாம் பாதுகாப்பாக பதுங்கிறதுக்கான இந்த உட்கட்டமைப்பு இருக்குல்ல, இந்த டிஃபென்ஸ் சார்ந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு அது எந்த அளவுக்கு இருக்குது, அதை ஃபுல்லாக இப்போ மீள் சோதனைக்கு உட்படுத்துறீங்க ஒன்று. ரெண்டாவது போக்குவரத்து அண்ட் இந்த சப்ளை டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் சீராக இருக்கா இல்லையா, எங்கே தங்கு தடை இல்லாமல் இது ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இராணுவ வீரர்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்க சொல்லுங்கள். எல்லை பகுதியில் மக்களுக்கான முன்னெச்சரிக்கைகள் இருக்குல்ல, இதெல்லாத்தையும் இனிஷியேட் பண்ண சொல்லிடுங்க. அண்ட் அல்டிமேட்டாக military equipments, food, medical supplies இது எல்லாத்தையும் தயாராக வச்சிருங்கன்னு அந்த டாக்குமெண்ட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கான். ஸோ ஜெர்மனியில் இப்போ மக்களுக்கு பெருசாக தெரியாத விஷயம், ஆனால் கவர்மெண்ட் தரப்பில் மட்டும் நடந்துட்டு இருக்க விஷயத்த உங்கள் முன்னாடி கொண்டு வந்துட்டேன். ரஷ்யா இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டாக்டிக்கல் வெப்பனை பயன்படுத்தினா கூட விஷயம் பெருசாக மாறி நிற்கும். பாப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக மூன்றாம் உலக போரை தொடங்குறதுக்கு பைடன் தயாராக இருக்கிறதா அமெரிக்க ஊடகங்கள் தரப்பிலிருந்து ஒரு செய்தி கசிய ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் நடந்தால் எப்படிங்க இருக்கும்? நடக்கவே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, தலைவனோட பதவிக்காலம் எப்பயோ முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இன்னும் அவர் தான் யுக்ரைன் அதிபர். எதுக்காக? போர் நடந்துட்டு இருக்கிறதுனால அப்போ எலெக்ஷனில் வைக்க முடியாது. யார் அப்போ எக்ஸிஸ்டிங்காக இருக்காங்களோ அவங்க தான் அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் முடிகிற வரைக்கும் அங்கே இருப்பாங்க பொறுப்பில். அதனால் அவர் தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் சார்ந்த நிலைமை பார்த்தீங்கன்னாலும் எலெக்ஷனை முன்னிட்டு தான் இவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்டை கொண்டு போயிட்டு இருக்கிறதா அடுத்த கட்ட கூற்று இருக்கு. இந்த சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அமெரிக்க அதிபர் தேர்தலில் இவங்க தரப்பை சேர்ந்த கமலா ஹாரிஸ் இருக்காங்கள, அவங்க தோல்வி, ட்ரம்ப் ஜெயிஸ்டாப்ல. ஸோ இவர் இப்போ அதிபர் இல்லைன்றது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இவர் போட்டியும் போட உள்ள, அது வேற கதை விடுங்க. ஸோ இதனாலேயே தன்னோட பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக பைடன் தேர்டு வேர்ல்டு வார் ஆரம்பிக்க இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்காக தான் பதவி முடிகிற இந்த நேரத்தில் யுக்ரைன் கிட்ட அமெரிக்காவோட ஆயுதங்களை பயன்படுத்துங்க அப்படின்னு பச்சை கொடி காட்டினாரு. இது பத்தாது இப்போ லேண்ட்மைன்ஸ் அவர் கொடுக்க ஒத்துக்கிட்டாரு. இது எல்லாத்துக்கு பின்னாடியும் இந்த காரணம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாக அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பரில் நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஜனவரியில தான் புதிய அதிபர் பதவி ஏற்றுப்பாரு. ஆனால் இந்த முறை உலக நன்மை கருதி பைடனை சீக்கிரமாக அந்த பதவியிலிருந்து தூக்கணும், ட்ரம்ப்பை உடனடியாக வெள்ளை மாளிகைக்குள்ளே கொண்டு வரணும், ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணால் தேர்ட் வேர்ல்டு வார் வந்துன்ற பயம் இருக்குன்னு அமெரிக்காக்குள்ளேயே பல பேரும் அரசியல் குழப்பத்தில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த கான்டென்ட்டை ஷூட் பண்ணி முடிச்சு கொஞ்ச நேரத்திலே, it means ஒரு சில நிமிஷங்கள்லேயே ரஷ்யா யுக்ரைனை தாக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி நியூக்ளியர் பாம் அங்கே உடனே கையில் எடுக்கல. ஆனால் இந்த முறை ரஷ்யா தாக்கி இருக்கிறது ஐசிபிஎம்னு சொல்லுவாங்கல்ல, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைலு, இதை வச்சு அடிச்சிருக்காங்க யுக்ரைனை. ஆக்சுவலாக இதுவே மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். ஆனால் ரஷ்யா இப்பேற்பட்ட முடிவை இவ்வளோ சீக்கிரம் எடுப்பாங்கன்னு யாரும் நினச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் எடுத்துட்டாங்க. அதுதான் ரஷ்யா. ஸோ இப்போதைக்கு உலகம் முழுக்க பரபரப்பாக எல்லாரும் இதை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உலக நாடுகள் எல்லாமே ரஷ்யா பார்த்து திரும்ப மிரள ஆரம்பிச்சிருக்கு. இந்த அட்டாக்குக்காக ரஷ்யா பயன்படுத்தி இருக்கிறது ஆர்எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ரூபேஸ் இருக்குல்ல, இந்த வகையிலான ஐசிபிஎம் பயன்படுத்தி இருக்கலாம்னு இப்போதைக்கு முதற்கட்டமாக தகவல் வெளியே வந்திருக்கு. யுக்ரைன்ல எப்ப ஏற்பட்ட அழிவு ஏற்பட்டிருக்குன்னு இனிமேதான் அடுத்தடுத்த நிமிஷங்கள் கடக்க கடக்க நமக்கு ஒவ்வொரு அப்டேட்டா கிடைக்க ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்ச ரஷ்யா ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க இந்த அட்டாக் மூலமா. அதாவது இப்ப நாங்க ஐசிபிஎம் கையில எடுத்துட்டோம், இதுக்கப்புறமா யுக்ரைன் அடங்கல அப்படின்னா அடுத்து என்ன, அணுகுண்டை தூக்கி உங்க மேல போட்டுருவோன்னு தான் ஒரு பயத்தை ரஷ்யா ரொம்ப ஆழமா இந்த ஐசிபிஎம் மூலமா யுக்ரைனுக்கு விதைச்சிருக்கு. மேற்குலக நாடுகள் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டா நல்லது. வெள்ளை மாளிகையும் இந்த விஷயத்தை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டா அது உலகத்துக்கே நல்லது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு உச்சகட்ட பரபரப்புல ஒட்டுமொத்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் இப்ப போயிருக்கு.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். கிறிஸ்மஸ் இருக்குல்ல, புனித கிறிஸ்மஸ், அது வர்ற மாதம் டிசம்பர் தான், அடுத்த மாதம். அந்த டிசம்பருக்குள்ள ஒரு மேன் மேடு டிசாஸ்டரை மனிதகுலம் பார்க்கறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் எழும்பி இருக்கு. இது நடக்கக்கூடாது அப்படின்னா ரஷ்யாவோட கோபம் தணியணும். அதுக்கு முக்கியமாக அதை சீன்றவங்க சும்மா இருக்கணும். அமெரிக்காவில் தலைமை மாற்றம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வரணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மாயம் ஆன்லைன் பொட்டிக். நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன்.
வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.